கரூரில் விஜய் பிரச்சாரத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாற்பதாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த கவின் என்பவர் உயிரிழந்துள்ளார். ஏற்கனவே முப்பத்து ஒன்பது பேர் உயிரிழந்தார்கள் என்ற தகவல் வெளியானதை அடுத்து தற்பொழுது கவின் என்பவர் நாற்பதாவதாக உயிரிழந்துள்ளார். கரூரில் விஜய் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானோரின் எண்ணிக்கை நாற்பதாக உயர்ந்துள்ளது. தற்பொழுது பொதுமக்கள் இந்த சம்பவம் தொடர்பாக தெரிவித்த அந்த கருத்துக்களையும் நாம் நேரலையில் பார்த்தோம். பத்தாயிரம் பேர் வரக்கூடிய இடத்தில் இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்ததனாலேயே கூட்ட நெரிசல் அதிகமாக ஏற்பட்டு பலி எண்ணிக்கை அதிகரித்ததாக தெரிவிக்கின்றனர். இத்தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். கரூரில் நடந்த இந்த துயர சம்பவத்தை தொடர்ந்து பலி எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டு வருகிறது. முப்பத்து ஒன்பது பேர் இதற்கு முன்னாடி உயிரிழந்துள்ளார்கள் என்ற தகவல் வெளியானதை அடுத்து தற்பொழுது கவின் என்பவர் படுகாயங்களுடன் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவரும் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான மேலும் தகவல் என்ன வெளிவந்திருக்கு?
சலோமி வணக்கம். கரூரில் நேற்று தினத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நடைபெற்ற அந்த பிரச்சாரத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி கிட்டத்தட்ட நாற்பது பேர் உயிரிழந்திருக்கக்கூடிய அந்த சோகமான நிகழ்வு என்பது நடந்திருக்கிறது. இதனால் கரூரை சுற்றியும் அங்க எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட அனைத்து தலைவர்களும் அங்கு முகாமிட்டு அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி கே பழனிசாமி நேரடியாக சென்று அங்கு மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்து அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். அப்பொழுது காவல்துறை முறையாக திட்டமிடவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இதற்கு திமுகவிலிருந்து அமைச்சர், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் பதிலடி கொடுத்திருந்தார். திட்டமிடப்பட்டு காவல்துறை மிக சிறப்பாக செயல்பட்டது என்பதையெல்லாம் அவர் சுட்டிக்காட்டி அந்த அறிக்கை என்பதை வெளியிட்டிருந்தார். வீண் அரசியல் செய்ய வேண்டாம், இது கேவலமான ஒரு அரசியலாக இருக்கிறது என்று பதிலடி கொடுத்திருந்தார். ஆனால் வரக்கூடிய அத்தனை தலைவர்களுமே, அதாவது அன்புமணி ராமதாஸாக இருக்கட்டும், சசிகலாவாக இருக்கட்டும், பிரேமலதாவாக இருக்கட்டும், அனைவருமே எடுத்துக்கூறக்கூடிய ஒரே ஒரு கருத்து, இத்தனை பேர் இங்கு கூடுவார்கள் என்று தெரிந்திருக்கக்கூடிய காவல்துறை முன்ன முன்ன அனுமதி பெற்றிருக்கிறார்கள். இதற்கு முன்னமே திட்டமிட திட்டமிடல் என்பது இல்லாத ஒரு சூழ்நிலையில்தான் இந்த சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்கிறது. காவல்துறை முன்பே இதை திட்டமிட்டு இருக்க வேண்டும், திட்டமிட்டு நடவடிக்கை என்பதை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நடவடிக்கை எடுக்காததன் காரணமாகத்தான் இந்த சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சமூக வலைதளங்களில் விஜய் மீது பல்வேறு கருத்துக்கள், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர் சரியான நேரத்திற்கு அந்த பிரச்சாரம் நடக்கக்கூடிய இடத்திற்கு அவர் வருகை தந்திருந்தால் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் என்பது நிகழ்ந்திருக்காது என்று அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் காலை எட்டு பதினைந்துக்கு வரவேண்டிய விஜய் அவர்கள் பனிரெண்டு மணிக்கு நாமக்கல்லில் வந்திருந்தார். அதே போல பனிரெண்டு முப்பது மணிக்கு வரவேண்டிய கரூருக்கு மாலை ஏழு மணிக்கு சென்றிருந்தார். இப்படியாக மக்களை காக்க வைத்து கூட்டத்தை கூட்டி இந்த மாதிரியான ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது என்று விஜய் மீது ஒரு குற்றச்சாட்டு என்பது வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் விஜயை பொறுத்த வரைக்குமே அவர் சொல்லன்னா துயரில் இருப்பதாக தனது அறிக்கையின் மூலமாக வெளிப்படுத்தியிருக்கிறார். அங்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணத்தை அறிவித்திருக்கிறார். நேரடியாக சென்று பார்ப்பதற்கான அந்த திட்டமும் இருப்பதாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் எப்பொழுது செல்கிறார் என்பதெல்லாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் அங்கு ஒரு பரபரப்பான ஒரு சூழல் என்பது நிலவி கொண்டிருக்கிறது. மக்கள் ஒரு கோபத்தில் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அங்கு பத்தாயிரம் பேர் தான் கூடுவார்கள் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேருக்கு மேல் அங்கு கூடியிருப்பதாக உளவுத்துறை என்பது ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறார்கள். இப்படியாக இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் வரும் பொழுது உரிய நடவடிக்கை என்பது எடுத்திருக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து தரப்பினருடைய பார்வையாக இருக்கிறது. அதே நேரத்தில் பல்வேறு கேள்விகளையும் எதிர்க்கட்சி தலைவர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். ஏனென்றால் விஜய் வரும்பொழுது சரியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, எப்படி மின்சாரம் துண்டிக்கப்பட்டது என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். அதே போல அங்கு ஆம்புலன்ஸ்கள் அந்த கூட்டத்தின் இடையே வந்தது எப்படி? ஏனென்றால் பாதியிலேயே அந்த மேம்பாலத்தின் கீழாகவே வாகனங்கள் அனைத்தும் தடுத்து நிறுத்தப்பட்ட நிலையில் யார் அழைத்து ஆம்புலன்ஸ் வந்தது என்ற கேள்வி எல்லாம் எழுகிறது. ஏனென்றால் ஆம்புலன்ஸ் வரும்பொழுதுதான் அந்த மக்களுடைய அலை என்பது விஜயினுடைய அந்த பிரச்சார வாகனத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில்தான் அங்கு தள்ளுமுள்ளு என்பது ஏற்பட்டு இந்த பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இப்படியாக பல கேள்விகள் என்பது எழுந்திருக்கிறது. இதனால்தான் முதலமைச்சர் தனிநபர் விசாரணை என்பதை அமைத்திருக்கிறார். அவர் கரூர் விரைந்திருக்கிறார். அருணா ஜெகதீசன் கரூர் விரைந்திருக்கிறார். அவர் அங்கு சென்று விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்வார். அறிக்கையின்படி யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நாம் சற்று நேரத்திற்கு முன்பாக நமக்கு கிடைத்த ஒரு ஒரு தகவல் என்பது, அங்கு இருக்கக்கூடிய சம்பவம் நடந்த இடங்களில் CCTV காட்சிகள் இருந்து அதனை எல்லாம் போலீசார் கைப்பற்றி வருகிறார்கள் என்ற தகவல் கிடைத்திருக்கிறது. இதை தொடர்பு படுத்தி தான் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நீதிபதி முன்பாக அவர்கள் முறையிட்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய CCTV காட்சிகளை அழிக்கக்கூடிய முயற்சியில் ஆளும் கட்சி ஈடுக ஈடுபடுகிறது, போலீஸ் ஈடுபடுகிறது என்று அவர்கள் நீதிபதி இடத்தில் முறையிட்டிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய CCTV காட்சிகளை பாதுகாக்க வேண்டும், அதுதான் மிகப்பெரிய ஆதாரமாக இருக்கும் என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் நேரில் பார்த்த மக்களும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். என்னவென்றால் இதை முறையாக கட்டமைத்திருக்கலாம், முறையாக நடவடிக்கை எடுத்திருக்கலாம், ஆளுங்கட்சி இதற்கான வேலைகளை செய்திருக்கலாம், போலீசார் இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கலாம், கயிறு தடுப்புகள் எல்லாம் அமைத்து மக்களை பாதுகாத்திருக்கலாம். ஆனால் அது எதுவுமே செய்யாத ஒரு சூழல் என்பது இங்கே காணப்பட்டது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். விஜய் ஒரு நடிகர், அவரை காண பல்லாயிரக்கணக்கான மக்கள் வருவார்கள் என்பது காவல்துறைக்கு நிச்சயமாக தெரியும். அவர்கள்தான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த நடவடிக்கையை எடுக்க தவறிவிட்டார்கள் என்ற குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே அவர்கள் பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறார்கள். திருச்சியில் பிரம்மாண்டமான கூட்டம் கூடியது, அரியலூரில் கூட்டம் கூடியது, நாமக்கல்லில், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இதைவிட அதிகமான கூட்டங்கள் கூடும் பொழுதும் எந்த விதமான அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருந்த நிலையில் கரூரில் மட்டும் எப்படி இந்த மாதிரியான ஒரு சூழல், நாற்பது பேர், அதுவும் தமிழக அரசியல் வரலாற்றில் இல்லாத வகையில் ஒரு நாற்பது பேர் இறந்திருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒரு துயரமான சம்பவம் எப்படி நடந்தது என்று அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். கரூரை மையப்படுத்தி தற்பொழுது தேசமே உற்று நோக்கக்கூடிய ஒரு செயலாக இது மாறியிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக இது மாறியிருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. சலோமி,
ராஜேஷ், கரூரில் நடந்த இந்த கோர சம்பவத்தை தொடர்ந்து தற்பொழுது பலி எண்ணிக்கையும் அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் இது தொடர்பாக ஒரு நபர் ஆணையம் விசாரணையும் தொடங்க இருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போலவே தற்பொழுது காவல்துறையினர் CCTV காட்சிகளை அங்கிருந்து CCTV காட்சிகளை கைப்பற்றி வரக்கூடிய அந்த அண்மை செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். அதே போல தவெக சார்பில் CCTV காட்சிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முறையீடையும் அவர்கள் நீதிபதி எம் தண்டபாணி முன் முன்வைத்தனர். தற்பொழுது இது அடுத்த கட்ட நகர்வாக என்ன கொண்டு போக போகிறது? இது தொடர்பான விசாரணை நாளை நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் CCTV காட்சிகளை முன்கூட்டியே காவல்துறை எடுத்தால் இதில் ஏதும் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
நிகழ்வாக இருக்கும் என்று எதிர்க்க பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் நாம் குறிப்பிட்ட ஊடகங்களில் வெளியாகாத ஒரு சில காட்சிகள் என்பது சமூக வலைதளங்களில் வெளியாகி இருக்கிறது. விஜய் மீது கல்லெறிவது, விஜய் மீது வந்து செருப்பை தூக்கி போடுவது உள்ளிட்ட பல்வேறு சம்பவங்கள் அங்கு நடந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் விஜயினுடைய அந்த வாகனத்தை நோக்கி ஒரு பெரும் அலை பின்னாடி இருந்து மக்களை தள்ளுவது போன்ற அந்த காட்சிகள் எல்லாம் சமூக வலைதளங்களில் பார்க்கும் பொழுது நமக்கே ஒரு சந்தேகத்தை எழுப்பக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த அச்சத்தின் காரணமாகத்தான் தமிழக வெற்றி கழகம் நேரடியாக நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். ஏனென்றால் டிஜிபியை பார்க்கவில்லை அவர்கள், கமிஷனரை பார்க்கவில்லை. அதே நேரத்தில் நேரடியாக நீதிமன்றமே தங்களுக்கு இதற்கான அந்த உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று அவர்கள் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். அதற்கான விசாரணை நாளை நடைபெற இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும், விஜய்க்கு தடை விதிக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலும் ஒரு வழக்கு என்பது விசாரணைக்கு வருகிறது. அடுத்தடுத்து தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சிக்கலை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இருக்கிறது. இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து விஜய் அவர்கள் ஆலோசனை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய அறிக்கை என்பது மிகப்பெரிய ஒரு வலியும் வேதனையும் அந்த அறிக்கையில் அவர் இடம்பெற்றிருந்த வார்த்தைகளில் நம்மால் பார்க்க முடிந்தது. அப்படி இருக்கும் பொழுது அவர் மிகப்பெரிய ஒரு வேதனையில் இருக்கிறார். அதிலிருந்து அவர் மீண்டு வந்து அதற்கு பின்பாகத்தான் இந்த பிரச்சாரங்கள் முன்னெடுப்பாரா, மக்களை சந்திப்பாரா என்பதெல்லாம் நாம் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டியது இருக்கிறது. சலோமி.